வணக்கம் மக்களே பருங்க முருங்கையில் நிறைய பூ வந்துருக்குன்னு சொன்ன பார்த்தீங்களா நிறைய பூ வந்து அதில் ஒரு அஞ்சு ஆறு பிஞ்சு கிடந்து அதில் இப்போ வந்து மூணு காய் தான் உருப்படியாக நிற்கி வந்துருங்க அங்கே கொண்டு நிற்கி குட்டியாட்டு இது ஒன்று இது ஒன்று மூணு காய் நிற்கிது அடுத்தது பின்னும் நிறைய பூக்கள் எல்லாம் வந்துருக்குது முதல்ல நின்ன பூக்களெல்லாம் தொழிஞ்சிருக்கு தொழிஞ்சிக்கிட்டு அடுத்தது பின்னம் பூ வந்துருக்கு மூணு காய் தான் உருப்படியாக வந்துருக்கு இதெல்லாம் அங்கே ஒரு டப்பாயில் நட்டுருக்கம் பார்த்துடுங்க இது அடுத்தது புதுசாட்டு பின்னம் பூ வந்துருக்கு இந்த மழையில் நின்ன பூக்கள் எல்லாம் தொழிஞ்சிருக்கு நான் சொன்னேன் இந்தியா மழையிலையும் காட்டிலேயும் வந்துருக்க பூக்களெல்லாம் தொழிஞ்சு போகுது உருப்படியாக காய் பிடிக்குதோ என்னதோன்னு அதில் மூணு எண்ணம் வந்துருக்கு பார்த்துடுங்க இப்படியெல்லாம் ഒന്ന് നില്ക്കുന്നസരത്തിൽ മുൃങ്കയിൽ മൂന്ന് കായ് പെരുസാവ് വളരത്തുടങ്ങിയു വണക്കം